வாங்க வாங்க வாங்க, உள்ள நில்ல. ஏ நித்யா வாங்க, எல்லாருமே வாங்க. இந்த இறுதி மாபெரும் இறுதிப் போட்டியை ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மற்றும் அனைத்து ரெடியா? டே பாட்டு.
Y una vez más, se viene el pasito de la Martita, número 2, DJ Tadeo, DJ Raulito.
இந்த போட்டியை கலந்து கொண்டு அறிமுகம் செய்து வைத்த அனைத்து நடுவர்களுக்கும் Friends kabaddi குழு சார்பாக அன்போடு
¡Nos fuimos, muchachos! Siga moviendo la mata. Movete, Martita. Movete, Martita.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Movete, Martita.
நடுவர்கள் Umapathi,
Movete, Martita. Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice?
Logu, Umapathi அனைத்து நடுவர்களும் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏங்க ரெண்டு டீம் ரெடி ஆயிருச்சு, அறிமுகம் முடிஞ்சது. அம்பையர் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம்.
தம்பி அந்த
நடுவர் எங்கிருந்தாலும் விழாமணிக்கு வரவும்.
கரெக்டான.
First second தம்பி. ஓகே ஓகே, ஸ்டாப் பண்ணிக்க. மேட்ச் ஆரம்பிக்க போகுது தம்பி. அந்த அவுட் ஆஃப் ஏங்க இந்த லைன் நம்பர்களை பார்த்து ஃபைனல் மேட்ச். அப்புறம் கடைசியில்
அவர் வேண்டாம், நீ போ. லைன் நம்பர் பிரபாகரன் சிவகுமார்.
தலைவர் அந்த 5 பேர் உட்கார இடத்துல விட்டுருங்க. அந்த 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 பக்கம் சேர் உட்காந்துங்க. 5 பேர் அவுட் ஆஃப் பிளேயர் உட்காரணும். அவுட் ஆஃப் பிளேயரு பிரபாகரன் அந்த பக்கம் உட்கார வைக்கும் போது அந்த சேரை சேர்த்து போட்டுக்க, அந்த சேரை சேர்த்து போட்டுக்க. 5 பேர் அப்படியே உட்காரணும், வரிசையாக தான் இருக்கணும். இந்த பக்கம் சிவகுமாரா? சிவ பார்த்துங்க சிவ, ஃபைனல் மேட்ச்சு பர்ஃபெக்டாக இருக்கணும். ஆமாம், ரெஸ்டடு. அடுத்த ரவுண்டு காத்திருக்குது உனக்கு.
இறுதிப் போட்டி.
ஒன்றும் டாஸ் வீக் போடல. என்னாச்சு? ஏங்க இந்த நடுவர் கொஞ்சம் வாங்க வாங்கலாம். ஃபைனல் மேட்ச்சு எல்லாம் உங்களையே வர வைக்க வேண்டியதாக போச்சு.
முன்னாள் உதயசூரியன் கபாடி குழு விளையாட்டு வீரர் ராவ் ஊத்துக்குளி RS அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வாங்க, சுரேஷ் வர சொல்லுங்க. அண்ணா வாங்கண்ணா. யாரா வாங்க வாங்க. பாக்யராஜ், ஃபைனல் மேட்சுக்கு தாவா வர்றீங்க. சிவ, அந்த குழந்தைகளெல்லாம் அங்கிட்ட அனுப்பிச்சி விட்ருங்க. குழந்தைகளெல்லாம் அந்த பக்கம் அனுப்பிச்சி விடுங்க. தண்ணி குடிச்சிட்டு இந்த பக்கம் அனுப்பிச்சி விடுங்க.
ஏப்பா வாங்க. ஏங்க எக்ஸ்ட்ரா பிளேயர் இந்த பக்கம் வாங்க, சைடுக்கு வாங்க. ஏங்க இந்த பக்கம் வாங்க, சைடில் வாங்க. இந்த லாபிக்கு வெளியில் உட்காருங்க. ரெடி. இந்த மாபெரும் ஃப்ரெண்ட்ஸ் கபாடி குழுவின் மாநிலம் தழுவிய கபாடி போட்டியின் இறுதிப் போட்டியின் முதல் ரைட்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Jayachitra 2, GCM இன்னும் புள்ளி கணக்கை துவங்கவில்லை. GCM அணிக்காக பூவேந்திரன் ஜெர்சி நம்பர் 5. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Jayachitra Tirupur. Jayachitra Tirupur 3. Jayachitra அணிக்காக ராம் ரைடு பாடிக்கொண்டிருப்பவர்.
கடந்த முறை இதே மைதானத்தில் Jayachitra அணியினர் முதல் பரிசை பெற்றுச் சென்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முறையும் இறுதிப் போட்டியில் விளையாடுகிறார்கள். சாரி, மூன்றாவது முறையாக Jayachitra அணியினர் இறுதிப் போட்டிக்கு வந்துள்ளார்கள். கடந்த 2 வருடமாக
சுரேஷ் வண்டி கொஞ்சம் ஓரமாக நிறுத்தி சுரேஷ். அவர் வெளியே போயிட்டாரு, இவர் வெளியே போயிட்டாரு.
ஏங்க சாமி ஊர்வலம் வருது, வண்டி கொஞ்சம் எடுங்க எல்லாமே. வந்து நிப்பாட்ட வேணாம்னு சொன்னா மறுபடியும் வந்து நிப்பாட்டி வாங்கிக்கிறீங்க.
ஏங்க அந்த பின்னாடி நிறுத்திக்கிற வண்டியெல்லாம் எடுங்க, தீர்த்த கூட வருதாமா?
இந்த பக்கம் வண்டியெல்லாம் ஆடுது, வண்டி எடுங்க.
அந்த பக்கம் யார் வண்டி நிறுத்திக்கிறீங்க அந்த பின்னாடி?
ஏங்க வண்டி எடுங்க, அது ஆடுது வண்டி.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Jayachitra Tirupur 5 வெற்றி புள்ளிகளும் GCM Tiruppur 1 வெற்றி புள்ளியும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Pulsar ரெண்டு பல்சர் நிக்குது. 59 43 வண்டி நம்பர் ஆடுது பல்சரு. ஏங்க வண்டி எடுங்க, சாமி ஊர்வலம் வருது. எத்தனை டைம் சொல்றது வண்டி எடுங்க. இந்த ரெட் கலர் பல்சர் ஹெல்மெட் மாட்டி இருக்குது. ஏங்க அந்த ஸ்கூட்டி ஆக்டிவா வருது, அந்த ப்ளூ ஸ்பிளண்டரா இருக்குது, காக்கி கலரு. ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பிளஸ் வருது. ஏங்க அந்த பேசன் பிளஸ் ஆறுது.
ஏங்க ரமேஷ்ங்க ஃபர்ஸ்டே வந்து கிளீன் பண்ணி வைக்க மாட்டீங்களா? சும்மா கையை கையை தூக்கிக்கிறீங்க.
கபடி உறவுகளுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஏங்க அந்த வண்டி கொஞ்சம் எடுங்க டக்குனு.
இந்த வருஷம் எல்லாருக்கும் ரொம்ப இனிமையான
எத்தனை டைம் சொல்றது வண்டி நிப்பாட்டு நிப்பாட்டு. அந்த வண்டி யாரு வண்டி கீழே தள்ளி விடுங்க.
சிறப்பான ஆண்டா வாழ்த்துக்கள். சாமி வந்துட்டு இருக்குது.
பயப்படாதீங்க தம்பி.
இன்னைக்கு சித்திரக்கனி, அதனால தீர்த்த குடம் வந்துட்டு இருக்கு.
இங்க கண்ணா அந்த பக்கம்
வெடி வெடிக்கிறாங்க.
பட்டுவிட்டார், விட்டுவிட வேண்டும்.
சாமி அந்த பக்கம் தான் வரும்.
Jayachitra 6, GCM 1. Third raid Jayachitra.
போயிட்டு ஓடணும். ஏங்க சாமி ஊர்வலம் வருது, கொஞ்சம் வழி விட்டு எடுக்குங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Jayachitra. 7, GCM 1. GCM அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் வசந்த்.
அந்த வண்டி கொஞ்சம் உள்ள தள்ளி விடணும். அந்த ஸ்பிளண்டர்.
இதுவரை ஆடிய அடுத்து Jayachitra Tirupur 10 வெற்றி புள்ளிகளும் GCM Tiruppur 2.
ஏங்க இந்த சைடில் இருக்கிறவங்க கொஞ்சம் சாமி ஊர்வலம் வரும்போது கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க, கொஞ்சம் இடம் கொடுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Jayachitra Tirupur. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Jayachitra. Jayachitra 12, GCM Tiruppur 2.
ஏன் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, சாமி ஊர்வலம் வருது. தம்பி உங்களை தான் தம்பி, கொஞ்சம் அந்த பக்கம் வந்துங்க அண்ணா, கொஞ்சம் இந்த பக்கம் வந்துங்கண்ணா. சாமி போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம். ஏன் ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துங்க, கொஞ்சம் இந்த பக்கம் சாமி
First half வாங்க.
ஏ தம்பி, என்னுடைய மொபைல் குடுறா.
போனதுக்கு அப்புறம் வந்து நில்லுங்க.
டேய் மைக் செட்டு மொபைல் குடுறா.
ஒரு 5 நிமிஷம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஏன்னா அவங்க பாட்டு போடுறதுக்கு ஒரு மொபைல் கொடுப்பாங்க, வாங்கிட்டு சொல்கிறப்ப போட்டு விட்ருங்க. பாப்பா அந்த மொபைல் வாங்கிட்டு வந்துரு, கொடு தம்பி.
Jayachitra Tiruppur 13, GCM 3.
என்னுடைய மொபைல் வாங்கிட்டு
நான் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒத்துழைப்பு கொடுங்க.
கொடுத்துருங்கப்பா.
இதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள்.
GCM 4, Jayachitra 13. நம்ம தங்கப்பன்னு சொல்றான் ஊம கபடி விளையாடுங்க.
GCM Tiruppur 4, Jayachitra Tiruppur 13.
எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள நேதாஜி நல்லாத்துப்பாளையம் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம்.
அருமடா ராஜேஷ், அருமையான ஒரு வெற்றி புள்ளி GCM அணியினருக்கு. GCM 5, Jayachitra 13.
Hello. GCM 5, Jayachitra 13.
நான் அப்படியே கொஞ்சம் ஓரமா வழி விட்டுல அந்த லாஸ்ட் மேக்கர் கதிரு அவங்க ரெண்டு கொஞ்சம் ஓரமா வழி சொல்லு.
Raid out. Raid out 1 point. GCM 5, Jayachitra 14. GCM 5, Jayachitra 14. I am talking. Mic testing 1 2 3.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மேட்ச் நிப்பாட்டி வச்சுட்டான்.
KABADDI தொடங்குகிறது.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Jayachitra 14, GCM Tiruppur 5.
1 point Jayachitra GMC.
ஆட்ட இடைவெளியும் பொழுது Jayachitra 5, Jayachitra 15, GCM 5.
GCM 5, Jayachitra 15.
Jayachitra 15, GCM 5.
Sridhar எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
இடைப்பட்ட புள்ளி 10.
ஸ்ரீதர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
GCM அணியில் ஜெஸ்ட் நம்பர் 10 மதன் குமார் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் அன்பரசு 100 ரூபாய் தருவதாக அறிவித்துள்ளார். அவரது அண்ணன் உடன்பிறப்பு தங்கப்பாண்டி எந்த வெற்றி புள்ளி எடுத்தாலும் 500. Defence and offence.
Right out. Raider safe.
மீண்டும் மதன் குமார், மதன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் சிவா 1000 ரூபாய் தருவதாக அறிவித்துள்ளார். சிவா ஏப்பா 1000 வாங்கி வை, கணக்கு வச்சுக்க.
Raider safe.
GCM Tiruppur 7, Jayachitra Tiruppur 16. இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Raider safe.
ஆறாம் 2000 மேட்ச் வாங்கி வச்சாச்சு.
1 point.
GCM Tiruppur 8, Jayachitra Tiruppur 16. இடப்பட்ட புள்ளி 8.
Raider out.
Raider out. Super defence Gangadharan. ஆறா ஆறா தம்பி.
இப்ப நான்
இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Raid out. 1 point. Jai Chitra. Jai Chitra 18, GCM 10.
GCM Tiruppur 10, Jayachitra 18.
Last 3 minutes.
இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Super tackle.
Jayachitra
20, GCM 10.
Jayachitra அணியில் விளையாடும் நம்பர் 7 சக்திவேல் அவர்கள் PRO KABADDI அணியில் கல்கத்தா அணியில் விளையாடியவர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அதேபோல் நமது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். 2 நிமிட ஆட்டம் கடைசி.
கடைசி 2 நிமிட ஆட்டம். Jayachitra 20, GCM 10. Jayachitra 20, GCM 10.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
ஆட்டம் முடிந்தவுடன் பரிசளிப்பு விழா நடைபெறும்.
Third right.
Mouli Brothers Tiruppur,
GCM 12, Jayachitra 20.
Kathangani sports club, Mouli Brothers உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Jayachitra Tiruppur வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பரிசளிப்பு விழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பாக விளையாடிய GCM அணியினருக்கு நன்றி.